oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அருகே விவசாய பணிக்காக ஆட்களை ஏற்றிக்கொண்டு சென்ற டிராக்டர் கவிழ்ந்து விபத்து. பத்திற்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் உயிர் தப்பினர். ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரம் அடுத்த வெடலாடி பகுதியில் வடமாநிலத்தைச் சேர்ந்த விவசாய தினக்கூலி தொழிலாளர்கள் தங்கி சுற்றுப்பட்ட விவசாய நிலங்களில் தினக்கூலிக்கு சென்று வேலை செய்து பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமையான இன்று காலை விவசாய வேலைக்காக வெளிதாங்கிபுரம் மோட்டூர் பகுதியைச் சேர்ந்த விவசாயி ஒருவரின் டிராக்டரில் மகேந்திரவாடி அருகே சென்று கொண்டிருந்த போது திடீரென ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து டிராக்டர் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் கௌதம், மைக்கேல், அமியா, அர்ச்சனா, சுதர், லோகி, சுகந்தா உள்ளிட்ட பத்திற்கும் மேற்பட்டோர் லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். காயமடைந்தவர்களை அக்கம் பக்கத்தினர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக சோளிங்கர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். காயமடைந்தவர்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். மேலும் ஒரு சிலர் மேல் சிகிச்சைக்காக வாலாஜா அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து பாணாவரம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர்.